வணக்கம் நண்பர்களே. ஏன் கர்ணன் உயிர் இழந்த பிறகு நரகத்திற்கு சென்றார் என்று தெரியுமா? மகாபாரத போரில் கர்ணன் உயிர் உடலை விட்டு விழுந்தது. போர்க்களத்தில் தூசி மட்டும் எழுந்தது. அவரின் ஆன்மா மெதுவாக உடலை விட்டு மேல் எழுந்தது. அவர் முன் இரண்டு வழிகள் தெரிந்தன. ஒன்று ஒளி, இன்னொன்று இருள். அவன் யோசிக்கவே தேவையில்லை. அவன் நடந்த பாதை நேராக இருளை நோக்கி சென்றது. ஒரு பெரிய இருள் கதவு திறந்தது. கர்ணன் அமைதியாய் கேட்டார், நான் வாழ்க்கை முழுவதும் தானம் செய்தவன், துன்பப்படுபவர்களை காப்பாற்றியவன். என்னை நரகம் ஏன் அழைக்கிறது? ஒரு ஆழமான குரல் அங்கே ஒலித்தது. கர்ணா, உன் தர்மமும் பெரியது. ஆனால் நீ செய்த பிழைகளின் கர்மபலன் சிறியது அல்ல. அங்கே நின்றபொழுது அவன் மனதில் சூழ்ந்தது ஒரு சிறிய சுட்டெரிக்கும் வலி. அந்த கணம் அவன் நினைவில் தோன்றியது. திராவுபதியை அவமதித்த நாள், அபிமன்யுவை அநியாயமாக தாக்கிய தருணம், தாய் குந்தியை ஏற்காத வேதனை, துரியோதனின் தர்மம் அற்ற செயல்களுக்கு ஆதரவாக இருந்தது. கர்ணன் மெதுவாய் தலையசைத்துக் கொண்டார். ஆம், இவை அனைத்தும் நான் செய்த தவறுகள். இந்த பாவத்தின் பலனை நான் ஏற்கிறேன் என்று நினைத்தார். அந்த ஒற்றை நொடி அவன் மனதில் தன் தவறை ஏற்புடைய உணர்வு வந்த உடனே நரகத்தின் இருள் உடைந்தது. அந்த நேரத்தில் ஒரு பெரிய பொன் வெளிச்சத்தில் தர்மராஜன் யமன் கர்ணன் முன் தோன்றினார். அவர் கர்ணனிடம் புன்னகையுடன் கூறுகிறார், கர்ணா, உன் தண்டனை முடிந்தது. உன் பிழைகளுக்கு சிறு கர்ம பலனே நீ இந்த நரகத்தில் ஒரு நொடி இருந்ததற்கு காரணம். உன்னுடைய பாவங்கள் நிவர்த்தியாகிவிட்டது என்று கூறி கர்ணனின் தோளில் கையை வைத்தார். கர்ணா, உன் தானம் இந்த உலகில் யாருக்கும் ஒப்பில்லை. அதனால் உன்னிடம் சொர்க்கமே என்றார். உடனே கர்ணனின் முன் சொர்க்கத்தின் பொற்கதவுகள் திறந்தன. சூரிய தேவர் தன் மகன் கர்ணனை வரவேற்றார். மகனே, உலகம் உன் பிறப்பை மறந்தும் உன் உயரத்தை மறக்கவில்லை. நீ மனிதனாக வாழ்ந்த வீரன். இன்று தேவர்களின் மிக உயர்ந்த இடம் உனக்கு என்று கூறி சூரியலோகத்தில் உயர்ந்த இடம் கர்ணனுக்கு வழங்கப்பட்டது. கர்ணனின் வாழ்க்கை துன்பங்களால் நிரம்பியிருந்தாலும் அவன் ஆன்மா தூய்மையானது. அதனால்தான் நரகத்தில் ஒரு நொடி மட்டும் இருந்தார். ஆனால் சொர்க்கத்தில் நித்தியமான மரியாதை அவருக்கு வழங்கப்பட்டது. இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள ஷாலினி மகா விளாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.